மருந்தாலேயும் சரி பண்ணியிருக்கேன்.
ஓ
நீங்கள் ஆப்ரேஷன் மட்டும் பண்ணாமல் இருந்தால் போதும். ஒரே ஒரு மாத்திரை, ஒரு வேளை உங்களை அந்த மாத்திரை சாப்பிட வச்சு அன்னைக்கு இரவு நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சா மறுநாள் காலையில் அந்த வலி 80% குறைக்க முடியும்.
பா, சூப்பர்.
அவ்வளோ அருமையான மருந்து. பகலில் நித்திரை கொள்றதுனால வரும். பகல் நேரத்தில் யாரும் தூங்கக்கூடாது. பகல் நேரத்தில் தூங்கினோம்னா 18 வகையான வாத நோய் ஃப்ரீயாக கிடைக்கும். யார் யாரெல்லாம் வந்து மதியம் வந்து தூங்குறாங்களோ அவங்களுக்கு 18 வகையான வாத நோய் வருது. வாதம் வந்து 84, அதில் 18 தான் தராங்க.
அது ஃப்ரீயாக கிடைக்கும்.
அதாவது ஆமாம், ஃப்ரீயாக கிடைக்கும். யார் யாரெல்லாம் பகலில் தூங்கி பழக்கம் இருக்குது, ஒரு கால் மணி நேரம் தூங்குறேன், அரை மணி நேரம் தூங்குறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
நான் வந்து 3 மணி நேரம் தூங்குவேங்க. மதியம் சாப்பிட்டேன்னா ஒரு தூக்கத்தை போட்டுருவேன்.
ம்
நான் அப்புறம் சாயங்காலம் தாங்க எந்திரிப்பேன். காலையில் எந்திரிக்கிற மாதிரி ஒரு உடம்பு ஒரு முறுக்கு விட்டு சோம்பெல்லாம் போக்கி ஒரு காஃபி சாப்பிட்டா தாங்க எனக்கு.
ம் ம்
அந்த காலத்தில் வந்து உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்ற உணவில் வந்து சத்து கம்மியாக இருந்துச்சு.
ம்
இப்போ எல்லாருக்கும் சத்துள்ள உணவு கிடைக்குது.
ம்
அந்த சத்தை வந்து விரயம் பண்ணுறதுக்கு உழைப்பு இல்லை.
குழைப்பில்லை.
ஆமாம், கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கூட கையை காமிச்சு ஒரு சேர் ஆட்டோவில் ஏறிடுறான். எதுக்குன்னா அந்த முக்கில் ஒரு கடைக்கு போனால் கூட பைக் எடுத்துகிட்டு போயிடுறான்.
ம்
சரிங்களா? நமக்கு வேர்த்துச்சு அப்படின்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ரத்த தானம் பண்ணுற மாதிரி நினைக்கிறோம். ஐய் வேர்க்குது, கரண்ட் ஒரு மணி நேரம் இல்லை, இன்வெர்ட்டரை போடு, இது கரண்ட் இல்லை, என்னால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியாது.
அப்படி. ம்
எப்பயுமே உணவில் வந்து காய்கறிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நொறுங்கத்துன்னா 100 வயசு. நொறுங்க திங்கிறன்னா உணவை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணவு மருத்துவத்தில் தண்ணியை கடித்து சாப்பிட்ணும். தண்ணியை கடிக்க முடியுமா? ஆனால் தண்ணியை கடித்து சாப்பிட்ணும். சாப்பாட்டை குடிக்கணும். சாப்பாடை எப்படி குடிக்கிறது? நீங்கள் ஒரு இட்லியோ தோசையோ நீங்கள் சாப்பிட்ற உணவு எதுவாக இருந்தாலும் அந்த உணவை எடுத்து வாயில் வச்சுட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 தடவை மெல்லணும். அதுக்கு இடையில அந்த உணவை தொண்டையில் முழுங்கிடக்கூடாது.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நிலைய வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ் ஐயா. அறிமுகமே தேவையில்லை, அவ்வளோ அழகாக பேசிட்டு வர்றார். ஒவ்வொரு வீடியோவில் பார்க்குறீங்க. மதிப்புக்குரிய பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கிருஷ்ணகுமார் ஐயா தான் நம்மளோட இருக்கார். இன்னைக்கு அவர்கிட்ட கேட்க போகிற ஒரு கேள்வின்னா, L4 L5 இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட்டுக்கு ஏதாவது சிகிச்சை முறை சித்த மருத்துவத்தில் இருக்கா, இல்லை அறுவை சிகிச்சை தான் தீர்வா அப்படின் போது சித்த மருத்துவத்தில் அற்புதமான மருந்துகள் இருக்குங்க ஐயா அப்படின்னு சொன்னார். அதை பற்றின அந்த முழு தகவலும் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கீங்க.
எப்பவுமே அந்த முகப்பொலிவோட சூப்பராகவே இருக்கீங்க. அதுக்கான ரகசியம் என்ன? ஏதாவது மூலிகைகள் போடுறீங்களா அப்படிங்களா அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் கேட்கலான்னு முன்னாடியே சொல்லிட்டீங்க.
டெய்லி சேவ் பண்ணுற வேறு இல்லை.
சரி, ஓகேங்க ஐயா. இன்னைக்கு இந்த டிஸ்க் கம்ப்ளைண்ட், அதாவது இந்த L4 L5ல டிஸ்க் கம்ப்ரஸ் ஆயிடுச்சு இல்லை பல்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு நவீன மருத்துவத்தில் ஒன்று ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா பெல்ட் போடணும்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அதனால் குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, நடக்கக்கூடாது, ஒருவேளை சைக்கிள் ஓட்டக்கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க.
ம் ம் ம். ஆமாங்க.
இப்போது எனக்கு என் மனசில் என்ன தோணுதுன்னா, சித்த மருத்துவத்தில் பாரம்பரியமாக நம் முன்னோர்கள் கடைபிடிச்ச சித்தர்கள் வழியில் வந்த சித்த மருத்துவத்தில் இந்த L4 L5க்கு டிஸ்க் கம்ப்ளைண்ட்டுக்கு இல்லை பல்ஜி ஆகிட்டு இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் வழிமுறைகள் இருக்கா?
ம். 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 ம்.
அப்படி வழிமுறைகள் இருந்தால் அது என்னென்ன மருந்து, அது எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஒருவேளை இந்த L4 L5 அந்த காலத்தில் யாருக்குமே அந்த கம்ப்ளைண்ட்டே வரல, அவங்களுக்கு ஏன் வரல?
ம்.
இப்போ நம்ம வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்?
சரி, நீங்கள் கேட்ட அனைத்து கேள்விக்கும் ஒவ்வொன்றாக பதில் சொல்கிறேன்.
ம்
இப்போ முதல் வந்து வலி அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கணும்.
ம்
நம்ம உடம்பு எல்லாமே காற்று நிறைஞ்சிருக்கு.
ம்
72,000 நாடி, 72,000 வாயு அப்படி சொல்லுவோம்.
ம்
அதில் முக்கியமான நாடிகள்லாம் சொல்லுவோம்.
ம்
இதில் வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை நம்ம சுவாசிக்கிற பிராணன், அதாவது ஆக்சிஜன் தான் ரத்தத்தோடு சேர்ந்து எல்லா பகுதிக்கும் போகுது.
ம்
சில இடங்களில் நம்ம உணவு பழக்கத்தால் அதனால் வந்து சில இடங்களில் வந்து அந்த ரத்த ஓட்டம் சீராக போகாமல் தடைப்பட்டு டிராஃபிக் ஜாமில் வண்டி போகுதுல, அது மாதிரி போகிற இடம் வந்து வலிக்க ஆரம்பிக்கும்.
ம் ம்
எந்த இடம் உங்களுக்கு வலின்ற உணர்வு தோணுதோ அங்கே காற்றோட இயக்கம் சீராக போகலை, அது தடங்களாகி போகுது அப்படின்ற அர்த்தம்.
ம் ம்
பல்வலி அப்படின்னா தந்த வாயுன்னு பேர், நெஞ்சு வலி அப்படின்னா தமரக வாயுன்னு பேர், குன்பம் வலி அல்ல வயிற்று வலி அப்படின்னா வயிற்றுக்குள்ளே வாயு இருக்குன்னு அர்த்தம். வலி வலின்னு சொல்கிற எல்லாமே. இப்போ தலை வலி அப்படின்னா சிரநோவு அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஏர் தான். அதோட இயக்கம் ரத்தத்தோடு சேர்ந்து இயங்கி தானாக போயிட்டு இருந்தால் எங்கேயுமே வலிக்காது. இப்போ நம்ம வலிக்காமல் இருக்கோம் அப்படின்னா நம்ம உடம்புல தலை உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும் சீராக ரத்த ஓட்டம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு, அது சீராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல தடைப்படுதுன்னு அர்த்தம்.
ம்
அதுக்கு உடனே என்ன செய்கிறோம்?
ம்
ஒரு மருந்து எடுக்கிறோம், ஒரு தைலத்தை எடுக்கிறோம், ஒரு களிம்பு எடுக்கிறோம், அந்த இடத்த பூசி விட்றோம், தேய்ச்சி விட்றோம். கொஞ்ச நேரம் தேய்ச்சா அந்த இடத்துல உராய்வு வருது. உராய்வு வந்து அது வெப்பம் அடையுது. வெப்பம் அடையும் போது அதுக்குள்ள இருக்கிற நரம்பு சுருக்கம் விரிவடையுது. விரிவுபட்டு தான் எல்லாமே எங்கே ஆரம்பிச்சு வலி போயிடுது. அப்போ கொடுங்க தலைவலி பாம்படுங்க பூசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, இது மாதிரி.
ம்.
பொதுவாக வாத நோய் வரக்கூடிய மெயினான காரணம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்போம். கசப்பு, துவர்ப்பு, காரம் அதிகம் சாப்பிட்றனால வருது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி பட்னி இருக்கிறனால வருதுன்னு சொன்னோம். ஆறுன சாப்பாடை சாப்பிட்றனால வருதுன்னு சொன்னோம். அதிகமாக வெயிட்டு தூக்குறனால வருதுன்னு சொன்னோம். பகலில் நித்திரை கொள்றதுனால வரும். பகல் நேரத்தில் யாரும் தூங்கக்கூடாது. அது பகல் நேரத்தில் தூங்கினோம்னா 18 வகையான வாத நோய் ஃப்ரீயாக கிடைக்கும். யார் யாரெல்லாம் வந்து மதியம் வந்து தூங்குறாங்களோ அவங்களுக்கு 18 வகையான வாத நோய் வருது. வாதம் வந்து 84, அதில் 18 தான் தராங்க.
அது ஃப்ரீயாக கிடைக்கும்.
அதாவது ஆமாம், ஃப்ரீயாக கிடைக்கும். யார் யாரெல்லாம் பகலில் தூங்கி பழக்கம் இருக்குது, ஒரு கால் மணி நேரம் தூங்குறேன், அரை மணி நேரம் தூங்குறதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்
நான் வந்து 3 மணி நேரம் தூங்குவேங்க. மதியம் சாப்பிட்டேன்னா ஒரு தூக்கத்தை போட்டுருவேன்.
ம்
நான் அப்புறம் சாயங்காலம் தாங்க எந்திரிப்பேன். காலையில் எந்திரிக்கிற மாதிரி ஒரு உடம்பு ஒரு முறுக்கு விட்டு சோம்பெல்லாம் போக்கி ஒரு காஃபி சாப்பிட்டா தாங்க எனக்கு திருப்தி ஆகும்ன்றாங்களே.
ம் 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 ம்
அவங்க வாத நோயை வலியை கூப்பிட்றீங்க, வா இங்கே வா, என் உடம்புக்கு வந்து தங்கு அப்படின்னு. அதனால் வந்து அப்படியால் பகலில் தூங்கக்கூடாது. இரவில் கண் விழித்தலாலும் நைட் நேரத்தில் உட்காந்து நைட் ஷிஃப்ட் பார்க்குற மாதிரி.
ம்
அதாவது உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசியும் சூரிய ஒளி அதான் வந்து இப்போ சோலார் பேனல் கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அது எதை பார்த்தான்னா தாவரத்தோட இலையை பார்த்தான். ஒரு இலை இன்னொரு இலையக்கு கீழே மறைச்சிட்டு நிற்காது. நம்ம தான் வந்து மரத்துக்கு அடியில் போய் நிழல்ல நிற்கிறோம். ஆனால் இலை அப்படி இருக்காது. ஒரு மரம் மறைச்சிருக்குன்னா இந்த மரத்தோட கீழே இருக்க மரம் என்ன பண்ணால் இந்த மரத்தோட நிழலை தாண்டி வெளியே அதோட கிளையை போய் நிற்க அது ரிசீவ் பண்ண பார்க்கும், என் கையில் கொடுங்க அப்படின்னு. வாத்தியார் அடிக்கும்போது நம்ம கையை எடுத்துக்கிறோம்ல, அடி தாங்க முடியாமல்.
எப்படி
அந்த சூரிய ஒளி அந்த இலையெல்லாம் அப்படி செய்யாது, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குது.
ம்
அது எல்லாமே அதோட உடம்புல அந்த இலையில வந்து அந்த சூரிய ஒளியை வாங்கி அது இனத்தை அதோட இதை அதுக்கு தேவையான சத்து அது எல்லாத்தையும் அது வளர்த்து பச்சையம்ன்றதை வந்து உருவாக்குது. இப்படி இந்த சூரிய ஒளியிலே வாங்கின பச்சையத்தை தான் எடுத்த எல்லா மூலிகையும் ஒவ்வொரு மூலிகையும் ஒரு சத்தை எடுத்து வச்சுருக்கு. அதைத்தான் நம்ம மூலிகை மருந்தை பயன்படுத்துகிறோம். அப்போ சூரிய ஒளியை வந்து உலகமே வந்து இருக்கிற எல்லா ஜீவராசியும் சூரிய ஒளியை வந்து எனர்ஜி பூஸ்டர் மாதிரி எனர்ஜி வாங்குற நேரம் தான் நம்ம பயன்படுத்துது. மனுஷன் வந்து அப்படி செய்யலாமா? தூங்க போகிற நேரத்தில் போய் முழிச்சிருந்துக்கிட்டு கண்ணை கெடுத்துக்கிட்டு அப்போ போய் விழிஞ்சு உட்காந்துருந்தா என்ன ஆகும்? கொட்டாவி தான் வரும், உடம்பு சோம்பல் தான் வரும். நீங்கள் வந்து இப்போ பகல் நேரத்தில் நீங்கள் எவ்வளோ மணி நேரம் தூங்கினாலும் சரி, இரவில் தூங்கின பலன் வந்து பகலில் தூங்கினா கிடைக்காது, சோம்பல் தான் வரும். ஆனால் பகல் தூக்கத்தை குறைங்க. சிலருக்கு நைட் ஷிஃப்ட் இருக்குது, வேறு வழியே கிடையாது, ஜீவனத்துக்காண்டி அந்த வேலை பார்த்தாகணும். அவங்க வந்து பகலில் தூங்கிக்கலாம், அவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லலை. நைட்டும் தூங்கி பகல்லையும் தூங்குறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறேன், இது கட்டாயம் வந்து வாத நோயை வருவிக்கும். அதே மாதிரி அதிகமாக சிற்றின்ப காதல், அதாவது சிற்றின்பத்தின் மேலே அதிக ஈடுபாடு கொண்டு சதா எந்த உடற்பயிற்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது, இந்த வேலையை மட்டும் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கோம்னா அது வாத வியாதியை உண்டு பண்ணும். அதே மாதிரி லாகரி வஸ்துக்கள், லாகரி வஸ்துக்கள்னால் புகையிலை வாயில் திணிக்கிறது, அந்த கூலிப்பா அதை போடுறது, சிகரெட் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இது எல்லாமே கசப்பை மறைமுகமாக அவங்க உடம்புக்குள்ளே ஏற்றுறது. மூச்சு காற்று வழியாகவும் ஏற்றலாம், உள்ளுக்குள்ளே போய் லிவரை டேமேஜ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இப்படி கசப்பை யார் மலத்தை கட்டுற மாதிரி நம்ம பழக்க வழக்கத்தை வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். இதுக்கு வந்து இயற்கையாக வந்து மாதங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் வாதத்துக்குரிய காலம். இப்போ காற்றடிக்கிற காலம்னு சொல்லுவாங்களே, ஆணிக்கு அப்புறம் ஆடி வருது, ஆவணி புரட்டாசி ஐப்பசின்றோம்ல, இந்த 4 மாதத்தில் மூட்டு வலி கேஸ் அதிகமாக இருக்கும். இது மாதிரி கேஸ்லாம் அதிகமாக வரும்.
ம் ம்
இந்த ஸ்பைனல் கார்டில் வருதுல L4 L5 அந்த டிஸ்க்கு பளிச்சு கம்ப்ரஸ் ஆயிடுச்சு, அது விலகிடுச்சு, இதுக்கு சர்ஜரி பண்ணுன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, எல்லோரும் பருவத்துக்கு வராங்க, ஆணும் வராங்க பெண்ணும் வராங்க, பருவத்துக்கு வராங்க. பெண்ணு பருவத்துக்கு வந்தால் முதல் வேலை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எல்லோரும் முடிவு எடுத்துறாங்க. அதேமாதிரி ஆணும் பருவத்துக்கு வருவான்ல, அவனுக்கு அதேமாதிரி பண்ணணும்ல. அவன் தலையில் மட்டும் குருவி தலையில் பனங்காய் மாதிரி வச்சிடுறது பெரிய பொறுப்பு. உனக்கு கீழே தங்கச்சி இருக்குடா, உனக்கு அக்கா இருக்குடா, இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு நீ பண்ணுறான்னு. பிறக்கும்போது பெக்கும்போது வரிசையாக பெற்றுருக்கணும்ல, அதை மாற்றி மாற்றி பெற்றுப்புட்டு பாரத்தை தூக்கி இவன் தலையில் வைக்கிறது. அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரா, மகனே நீ பண்ணுறா. இதேமாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு அதே மாதிரி, அம்மா உனக்கு கீழே 2 பொண்ணுங்க இருக்குமா, நீ தாம்மா காப்பாற்றுன அப்படின்னு.
அப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் 7 தாதுக்கும் உண்டான சத்து உருவாகுது. இப்போ நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா நமக்கு உண்டான உயிர் சத்தாக மாறும். 7வது வேளையில் தான் மாறும். அன்னரசமாக மாறி சதைக்கு போய் எலும்புக்கு போய் நரம்புக்கு போய் ரத்தமாக மாறி கொழுப்பாக மாறி நமக்கு வந்து இப்போ சுக்கிலமாக மாறுது ஆணுக்கு. பெண்ணுக்கு அதேமாதிரி ஆகும். நம்ம மனுஷ உடம்புல 14 உத்வேகம் இருக்குது. அந்த 14 உத்வேகத்தையும் யாரும் வந்து அடக்கக்கூடாது. இப்போ தும்மல் வருது, அதை அடக்கக்கூடாது. கொட்டாய் வருது, அதை அடக்கக்கூடாது. கண் சிமிட்டுறோம், அதை அடக்கக்கூடாது. ஏப்பம் வருது, அதை அடக்கக்கூடாது. உடம்பை முறுக்குறோம், அதை அடக்கக்கூடாது. சிறுநீர் வருது, அதை அடக்கக்கூடாது. மலம் வருது, அதை அடக்கக்கூடாது. அதேமாதிரி சுக்கிலம் வருது, அதையும் அடக்கக்கூடாது. இது ஓவர் ஃப்ளோன்னு சொல்லுவோம். எப்படி வாட்டர் டேங்கில் தண்ணி நிரம்புனா ஓவர் ஃப்ளோ ஆகுது, அதே மாதிரி விந்து பையிலையோ இல்லை பெண்ணுக்குரிய நாதத்துலேயோ அந்த பை நிரம்பும் போது அது சம்மந்தமான உணர்வை இயற்கையாக ஏற்படுத்தும். இப்போ ஆண்களுக்குன்னு படுத்துட்டா குப்பரக்கா படுத்து தூங்கினா சொப்பன ஸ்கலிதம்னு சொல்லி தூங்கும்போதே கனவுல விந்து ஸ்கலிதமாயிரும். பெண்ணுக்கு மாதவிடாய் பிரச்சனைன்னு மாதம் மாதம் இருக்கிறனால அவங்களுக்கு இயற்கையாக அந்த பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அந்த பருவ உணர்வுகள் வந்து அடிக்கடி வருது, அதை தடுத்துக்கிட்டே இருக்கும். கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறோம், அது 30 வயசு 40 வயசு தள்ளி போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து அது அதிகமாக இருக்கனால சூடு உண்டாகும். அப்போ நம்மளோட இப்போ உடம்புல வந்து தொப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் வாத்து வர பகுதி, தொண்டைக்குழியிலேருந்து தொப்புள் வரைக்கும் பித்தத்தோட பகுதி. இந்த பித்தத்தோட பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா தொப்புள் பகுதிக்கு நேராக பின்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா L4 L5 வரும். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ஃபுல்லாக எலும்பு வந்து நமக்கு இருக்குது, வளைய அதாவது வீக்க வராத மாதிரி. வயிற்று பகுதியில் முன்பக்கம் எலும்பு எதுவும் கிடையாது, நுரையீரலோடு முடிஞ்சிருது. இந்த பக்கம் எந்த கவரும் பண்ணலை. அதனால் இது வந்து கொஞ்சம் உருவம் பெருசாகிறது சிறுசாகிறது. சிலருக்கு தொப்பை பெருசாக இருக்கும், சிலருக்கு வந்து நார்மல் ஃபிட்டாக இருக்கும். அவங்கவுங்க உடல் உணவு பழக்கம் மாதிரி. இப்போ இதுக்கு இடையில என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த உடம்புல சேர்ந்துருக்க அந்த சத்து அது என்ன ஆகுன்னா அது வெளிப்படாமல் உடம்புல உஷ்ணமாக மாறி அந்த இடத்துல வியாபிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுதுன்னா அந்த இடத்துல கூடிய அந்த டிஸ்க்கு அது என்ன ஆகுன்னா அதோட வாசர் அதிக சூடுனால ரப்பர் மாதிரி தான் அதுவும் அந்த லிக்மெண்ட்ன்றது வந்து அதோட எடையை விட்டு விட்டுரும். நீங்கள் திடீர்னு ஒரு அதிக பளுவை தூக்குறது அல்ல குனிஞ்சு வரும்போது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல டிஸ்க்கு வந்து விலகிடுது, அதாவது அந்த ஜவ்வு வந்து விலகிடுது. இது வந்து ஒரு காற்றுனால வரக்கூடியது. இந்த காற்றை வந்து கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும், வலி இருக்குன்னு உணர முடியும். இதை வந்து சர்ஜரி பண்ணுறதுனால மறுபடியும் அந்த இடத்துல அதே அளவுக்கு அந்த ஜவ்வு வந்து வளராது. நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னா மருந்தை கொடுத்து எந்த உஷ்ணத்தினால அந்த ஜவ்வு வந்து விலகுச்சோ அதே உஷ்ணத்தால் அந்த ஜவ்வு வந்து மறுபடியும் அதே இடத்துல வர வைக்கணும். இந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் இருக்க சுந்தரமகாலிங்கம் அப்படின்ற ஒரு வைத்தியர், அவர் தான் அந்த மருந்தை கண்டுபிடிச்சார். ஜட்ஜு பலராம் ஐயா அப்படின்றவர் நீதிபதியாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இருப்பார். அவருக்கு அந்த பதவி மாற்றம் வரும்போது மதுரையில் இருக்கும்போது அவர் போய் சந்தித்து அவர்கிட்ட அந்த மருந்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். அவர் அந்த நூலில் எழுத போய் தான் நமக்கு தெரிஞ்சுச்சு. நம்ம ஒரு இப்போ இது வரைக்கும் ஒரு 1000 பேர்த்துக்கு டிஸ்க்கு அந்த பிரச்சனை L4 L5 பிரச்சனையை மருந்தாலேயே சரி பண்ணியிருக்கேன்.
ஓ,
நீங்கள் ஆப்ரேஷன் மட்டும் பண்ணாமல் இருந்தால் போதும். ஒரே ஒரு மாத்திரை, ஒரு வேளை உங்களை அந்த மாத்திரை சாப்பிட வச்சு அன்னைக்கு இரவு நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சா மறுநாள் காலையில் அந்த வலி 80% குறைக்க முடியும்.
பா சூப்பர்.
அவ்வளோ அருமையான மருந்து. இருக்கிற எல்லா வைத்தியரும் செய்யலாம். இப்போ நம்ம வீடியோவில் போட்டு பல வைத்தியரும் செஞ்சு பலன் கண்டிருக்காங்க. அதனால் வந்து இதுக்கு பிசியோதெரப்பி பண்ணி தான் சரி பண்ணணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. நம்ம மருந்து ஒரு தடவை சாப்பிட்டாலே போதும், அது பண்ணணும். இதில் இந்த மருந்தோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதிலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவபாசானத்தில் ஒன்று. அந்த ஜாதிலிங்கத்தை அதை வந்து சுத்தி பண்ணி அதை மருதாணி தலை விட்டு அரைச்சி கவசம் பண்ணி ஒரு புடம்பத்தை போட்டு அந்த லிங்கத்தை எடுத்து வேப்பெண்ணெயில் போட்டு அதை சுருக்கு கொடுத்து அந்த லிங்கத்தோட சங்கலையை சேர்த்து அரைச்சி அதை வந்து பாடம் பண்ணி அதோட நேர்வாழை பருப்பு சேர்த்து அதை வந்து அரைச்சி சிவப்பு கலரில் மருந்தாக மாற்றுறோம். அதாவது வெட்டை வாயு செந்தூரம் அதுக்கு பேர். இந்த வெட்டை வாயு செந்தூரத்தை 2 விரல் எடுக்கிற அளவுக்கு வாயில் போட்டு காஃபி டீ குடித்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் எங்கே உடம்புல வலி இருந்தாலும் உடனே போயிடும்.
ம்
இந்த டிஸ்க் லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, L4 L5 bulge, அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணால் இதை வந்து 1 கிராம் அளவுக்கு எடுக்கணும். இந்த வெட்டவாய் சந்திரம் 1 கிராம் அளவுக்கும், கருப்பட்டி வந்து ஒரு அரை ஸ்பூன் கருப்பட்டி, இது ரெண்டையும் சேர்ந்து விழுங்கும்போது காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா ஒரு நாளைக்கு 5லேருந்து 10 தடவைக்கு மேலே பேதி மாதிரி ஆகும். இது என்ன ஆகும்னா இந்த வயிற்றுக்குள்ளே போய் இந்த வயிற்றுல இந்த மருந்து செய்யக்கூடிய சூடு பின்னாடி இருக்கக்கூடிய தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வில் போய் இதோட சூடு வந்து தாக்குது. அப்போ என்ன ஆகுனா அந்த ஜவ்வு வந்து பழைய நிலைக்கு வந்துடும்.
ம் ம்
அது எந்த இடத்துலேருந்து விலகுச்சோ பழைய நிலைக்கு அதுவே வந்துடும்.
அதே நிலைக்கு வந்துடும்.
நீங்கள் குனிய வேணாம், நிமிர வேணாம், எக்ஸசைஸ் செய்ய வேணாம், யாரும் வந்து உங்களை தொட்டு நீவி விட வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். இந்த மாத்திரையை மட்டும் சாப்பிட்டா போதும். இதை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும், மற்ற நேரத்தில் எப்பயும் சாப்பிடக்கூடாது. இது காலையில் எந்திரிச்சதும் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடணும். இன்றைக்கி உங்களுக்கு டைம் இல்லையா விட்டுறணும். அடுத்தான் இது மாதிரி 3 வாரம் சாப்பிடணும். 3 வாரம் இல்லை 4 வாரம் அப்படி சாப்பிட ஒரு மாதத்துக்குள்ளே எப்பேற்பட்ட அந்த தண்டுவோட பிடிப்பையும் சரி பண்ணிடலாம்.
ம்
என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, எல்லாருமே இந்த மாத்திரையை சாப்பிட்டா சரியாக முடியும். இது வெட்டவை சந்திரம்.
ம்
இதை எல்லா வைத்தியருக்கும் சொன்னவர் வந்து ஜட்ஜு பலராமையா. சித்தர் மருந்து செய் பெருமுறை அப்படின்ற நூலில் இருக்குது. வேறுன்ற வைத்தியர்கள் அந்த நூலை பார்த்து அதில் இருக்க முறைப்படி செஞ்சுக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
ம்
ஐயா, என்னுடைய கேள்வி எல்லாம் 90% பூர்த்தி பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த L1, L2, L3, L4, L5 disc complaint, மூட்டு வலி, முதுகு வலி, புடக்கழுத்து வலி, லம்பர், அது எதுவுமே வரல.
ம்
அந்த ஃபைனல் கார்டு எந்த பிரச்சனையும் வரல. அவங்களெல்லாம் பெருசால வலியெல்லாம் வரல.
ம் ம்
இந்த காலத்தில் சின்ன குழந்தைலேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த வலியால் தான் துடிக்கிறாங்க. இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி.
ம்
அங்கே L1, L2, L3, L4, L5 எல்லாம் இப்போ அவங்க சொல்லவே ஆரம்பிச்சிட்டாங்க அந்த டெக்னிக்கல் வேர்டை.
ம் ம்
இப்போ இந்த வலி வரதுக்கான காரணங்கள் நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். உழைப்பு இல்லை, உணவியல் முறை இல்லை, வாழ்வியல் முறை இல்லை, சரிவிகித உணவு இல்லை அப்படின்னு லைஃப் ஸ்டைல் சேஞ்சு எல்லாமே சொல்லலாம்.
ம் ஆமாம். ம் ம்
அந்த காலத்தில் ஏன் வரல, இந்த காலத்தில் வராமல் இருக்குன்னா நம்முடைய மக்கள் எதை பின்பற்றினா வராது.
ம் ம் சரிங்க.
எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து உழைப்பு அதிகமாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்ற உணவில் வந்து சத்து கம்மியாக இருந்துச்சு.
ம்
இப்போ எல்லாருக்கும் சத்துள்ள உணவு கிடைக்குது.
ம்
அந்த சத்தை வந்து விரயம் பண்ணுறதுக்கு உழைப்பு இல்லை.
குழைப்பில்லை.
ஆமாம், கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கூட கையை காமிச்சு ஒரு சேர் ஆட்டோவில் ஏறிடுறான். எதுக்குன்னா அந்த முக்கில் ஒரு கடைக்கு போனால் கூட பைக் எடுத்துகிட்டு போயிடுறான்.
<laughs> ம்
சரிங்களா? நமக்கு வேர்த்துச்சு அப்படின்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ரத்த தானம் பண்ணுற மாதிரி நினைக்கிறோம். ஐய் வேர்க்குது, கரண்ட் ஒரு மணி நேரம் இல்லை, இன்வெர்ட்டரை போடு, இது கரண்ட் இல்லை, என்னால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புல, அதாவது எப்படின்னா ரத்த தானம் மாதிரி ஒன்றை கொடுத்து மறுபடியும் நம்ம உடம்பு அதை ஊற வச்சிரும்.
அப்படி. ம்
இப்போ ரத்தம் தானம் பண்ணுறோம், 3 மாதம் கழிச்சு இல்லை 100 நாள் கழிச்சு மறுபடியும் ரத்தம் தானம் பண்ணலாம்.
ம் ம் வருஷத்துக்கு 2 முறை கொடுத்துட்டு இருக்கேன்.
அது எவ்வளோ நாளும் நம்ம ரத்தம் ஊறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி நம்ம உடம்பை படைச்சிருக்காரு கடவுள். உனக்கு எது குறைஞ்சாலும் நான் திரும்ப ஃபுல்லாக பண்ணிடுறேன்ப்பான்னு.
ம்
நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 1950 மதுரை மாநகரத்தில் மக்கள் எப்படி இருக்கான்னு காமிக்கிறாங்க.
ம் ம்
காமிச்சா இருக்கிற எல்லாருமே ஒற்றை குச்சியாக இருக்காங்க, எல்லாம் கருத்து இருக்காங்க, வெயில் பட்டு பட்டு கண்ணங்கரேன்னு இருக்காங்க.
ம்
அது நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒரு வெள்ளைக்காரர் எடுத்திருக்காரு.
ம்
மதுரை இந்த வருஷத்தில் பார்த்தா மதுரை எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தார் அப்போ அந்த காலத்துலேயே.
ம்
அது மீனாட்சி அம்மன் கோயிலில் சூடங்காட்டுற சாமியார், அவர் மட்டும்தான் தொப்பையோடு இருக்கார்.
ஓ ஆ
மற்ற எல்லாம் இப்படி தான் இருக்கான். இப்போ பார்த்தா நம்ம ஒருத்தர் 2 பேர் வேணால் ஒல்லியாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உடல் வாகுனால.
ம்
மற்ற எல்லாருமே நல்லா தான் இருக்கும்.
ம் ம்
போண்டா கோழி ஆட்டம். இப்போ நாட்டுக்கோழி மாதிரி இருக்கணுமா? நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா அந்த லெக் பீஸ் வந்து ரொம்ப சிறுத்து இருக்கும்.
ஆமாம்,
அது ஏன்னா எப்போ பார்த்தாலும் அந்த இறையை கிளறி கிளறி சாப்பிடுது.
சாப்பிடுவோம்.
அதோட உணவு எப்படி சாப்பிடணும், உழைச்சி சாப்பிடணும். அதுக்கு வந்து யாரும் வந்து ஒரு டப்பாவில் தீனியை போட்டு இந்த சாப்பிடு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்
இப்போ நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த கோழி எப்படி ஒரு கூண்டுக்குள்ளே இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று கூண்டு, அதுமாதிரி நம்ம எல்லாருமே வந்து மறைமுகமாக ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கோம்.
ம் ம் ம்
வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. ஆர்டர் பண்ணு ஆன்லைனில் சாப்பாடு வரட்டும், சாப்பிட்றோம்.
ம் ம்
இந்த சாப்பாடு வருது, சத்து வருது. இந்த சத்து என்ன பண்ணும்னா, என்றைக்கே ஒரு நாள் நீங்கள் ஒரு பூகம்பத்தில் மாட்டிக்கிட்டீங்க, ஒரு இடையில உணவு இல்லாத இடத்துக்கு போகிறீங்கன்னா, ஒரு 40 நாள் அன்ன ஆகாரம் இல்லாமல் உங்களை தாங்கக்கூடிய சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே சதையாவோ கொழுப்பாவோ சேர்த்து வச்சுருக்கு. ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம், 4 நாள் நம்மளை காப்பாற்ற ஆளே இல்லைன்னாலும் நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு உண்டான சத்து நம்மகிட்ட இருக்குது. இந்த சத்தை நம்ம மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டே போகிறோம். இன்னும் என்னமோ 100 நாளைக்கு இருக்கிற மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு சாப்பிட்டுட்டோம், நல்லா சாப்பிட்டுட்டோம், போதும். நம்ம இன்றைக்கி சாப்பிட்ட உணவு நாளைக்கு ஜீரணம் நம்ம பசிக்கணும்ல, அதுக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது ஏதாவது ஒரு உடற்பயிற்சி. சித்த நம்ம இந்திய முறைக்கு உடற்பயிற்சி அப்படின்னா யோகாசனம். யோகாசனத்தில் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, 6 ஆதாரம் சொல்கிறாங்க. 6 ஆதாரம் எங்கேப்பா இருக்குது அப்படின்னா, மூலாதாரத்துலேருந்து சாசாரம் வரைக்கும் தண்டோடத்தை சார்ந்தே இருக்குது. தண்டோடத்தோட உள்பகுதியில் இருக்குது.
ம்
கையிலையோ காலிலையோ வைக்கல. நம்ம ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்கிறோம்னா அது எதுக்கு பண்ணுறோம்னா காலுக்கும் கைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தண்டோடத்தை மறந்தாச்சு.
ம்
குனிகிறதில்ல, நிமிறதில்ல. கைக்கு ஒரு வெயிட்டை போடுறேன், காலுக்கு ஒரு வெயிட்டை போடுறேன், காலில் உட்காந்து எந்திரிக்க உக்கி எடுக்கிறேன், இப்படி தான் இருக்குது. ஆனால் சித்தர்கள் செஞ்ச அந்த உடற்பயிற்சி என்னது? யோகாசனம். 6 சக்கரத்தையும் சுருக்கணும், விரிக்கணும். ஒரு பெரம்பு வந்து வாத்தியார் அடிக்கிற பெரம்பு பார்த்துருப்போம், அவர் வளைச்சி இப்படி தொற்றுவார்.
அப்படி இருக்கு நம்ம உடம்பு, நம்ம தண்டோட அப்படி இருக்கணும். எந்த வளையினாலும் முன்னாடியே வளையணும், பின்னாடி வளையணும். எல்லாரும் முன்னாடி வளைவோம், பின்னாடி வளைவோமா? அதுக்கு தான் சூரிய நமஸ்காரம்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. காலையில் எழுந்து சூரிய பகவானை வணங்குறது. அப்படி பண்ணும்போது அந்த சூரிய பகவான் அந்த சூரிய நமஸ்காரம் டைரக்ஷன்லேயே உங்கள் உடம்பு வந்து முன்பின் எல்லா பக்கம் வளையிற மாதிரி ஆயிரும். இதை ஒரு தடவை செஞ்சால் போதும், எந்த நோயும் வராது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதி எடுத்துக்கணும். கருணக்கிழங்கு தவிர மித்த கிழங்குகளை ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி சாப்பிடணும். எப்பயுமே உணவில் வந்து காய்கறிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நொறுங்கத்துன்னா 100 வயசு. நொறுங்க திங்கிறன்னா உணவை வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உணவு மருத்துவத்தில் தண்ணியை கடித்து சாப்பிட்ணும். தண்ணியை கடிக்க முடியுமா? ஆனால் தண்ணியை கடித்து சாப்பிட்ணும். சாப்பாட்டை குடிக்கணும். சாப்பாடை எப்படி குடிக்கிறது? நீங்கள் ஒரு இட்லியோ தோசையோ நீங்கள் சாப்பிட்ற உணவு எதுவாக இருந்தாலும் அந்த உணவை எடுத்து வாயில் வச்சுட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 30 தடவை மெல்லணும். அதுக்கு இடையில அந்த உணவை தொண்டையில் முழுங்கிடக்கூடாது. அதில் வாயில் வச்சு மென்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம வாய்க்குள்ளே 3 ஜோடி உமிழ்நீர் சுரப்பி இருக்குது. அந்த சுரப்பி என்ன பண்ணோம்னா நிறைய அந்த உமிழ்நீரை சுரந்து உங்கள் வாய்க்குள்ளே இருக்க உணவை கூழ்மமாக்கிறோம். அப்போ ஒரு கூழை குடிக்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சாப்பிட்றது. அதான் சாப்பாட்டை குடிக்கிறது. தண்ணீரை கடித்து சாப்பிட்றது அப்படின்னா அண்ணாக்கா கட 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 கடன்னு தண்ணியை மண்டாமல் ஒரு மடக்கு தண்ணியை வாயில் ஊற்றி பல்லுக்கு இடையில் அது ஒரு கொப்பளிப்பு கொப்பளிச்சு அதுக்கப்புறம் தண்ணியை உள்ளே முழுங்கணும். அப்படி உமிழ்நீரை கலந்து கலந்து உள்ளே செலுத்துனீங்கன்னா அந்த உமிழ்நீர் வந்து காரத்தன்மை நம்ம உடம்புல வந்து அறுசுவையில் ஒரே ஒரு சுவை, இந்த சுவையை வந்து நீக்குது அப்படின்னா அது காரம்ன்ற உமிழ்நீர் மட்டும்தான். உங்கள் உடம்புல வந்து வரக்கூடிய எல்லா சுவையை கூடுனாலும் அந்த உமிழ்நீர்ன்ற காரத்தை வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அப்போ நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்டாலே உங்கள் உடம்புல வரக்கூடிய எல்லா நோய்க்கும் உங்கள் உமிழ்நீர் தான் மருந்து. அந்த உமிழ்நீரை கூட்டி சாப்பிடணும். தண்ணியை வந்து நிதானித்து சாப்பிடணும். முடிஞ்ச வரைக்கும் வெந்நீர் குடிங்க. அந்த வெந்நீரை எது குடித்தாலும் கொஞ்சம் வாயை கொப்பளிச்சு முழுங்க. பல்லில் இடுக்கில் பட்டு அந்த தண்ணி உள்ளே போகணும். அண்ணாக்கா குடிக்கக்கூடாது, வேகமாகவும் குடிக்கக்கூடாது. தண்ணியை வாயில் வியாபித்து அதுக்குள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி இருந்தோம்னா யாருக்கும் வாத சம்பந்தமான நோய் வராது, மற்ற பித்த சம்பந்த நோய் வராது, கப சம்பந்தமான நோய் வராது. அது இன்னும் சுருங்க சொன்னால் 4 2 வாரம் 2 மாதம் 2 வருஷம் 2, இந்த 4 2 ஒரு சார் கரெக்டாக 4 2 எத்தனை வருது?
8.
இந்த 4 2 ஒரு மனுஷன் கரெக்டாக பண்ணிட்டாலே அவருக்கு யமனுக்கு வேலையே கிடையாது. யமன் இந்த பக்கமே வரமாட்டான். ஏ அவன் இந்த 4 2 கரெக்டாக இருக்கேன், அவன் கணக்கில் கரெக்டாக இருக்கேன், அவனுக்கு ஏதாவது பிரச்சனை தான் நம்ம போகணும். யமன் வர்றது உடனே வந்து பாசக்கயிறை போட்டுற மாட்டார். முதல் நோய் அனுப்பி விடுவார், அதை அப்புறம் அசாத்தியமாக்கி விடுவார், அப்புறம் தான் அவர் வருவார். அந்த சாத்தியமாக இருக்கும்போதே வைத்தியர் மாதிரி நம்மளை மாதிரி ஆளை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நோயிலேருந்து விடுபட்டுடலாம். அசாத்தியமாக்கிட்டாருன்னா அவர் பாசக்கயிருக்கு என்றைக்கு நாள் போய் தான் ஆகணும். அதனால் அசாத்தியம் ஆகிறதுக்கு முன்னாடியே முதல் வந்து கை வைத்தியம் பார்க்கணும், அப்புறம் சித்த வைத்தியரை பார்க்கணும், அப்புறம் அலோபதி வைத்தியரை பார்க்கணும். இப்படி வருஷப்படி போகணும். நோயை முத்த விட்டுட்டு எந்த வைத்தியர்கிட்ட போனாலும் சரி யார் எல்லாரும் கை வச்சுருவாங்க. அதனால் 4 2ன்றது காலை மாலை மலங்கழித்தல். வாரம் 2ன்றது புதனும் சனி ஆண் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பெண்களை வந்து செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
மாதம் ரெண்டுன்றது கல்யாணமானவங்க கணவன் மனைவி சேர்க்கை வந்து இரவு நேரத்தில் சாப்பிட்டு ஒரு ஜாமம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது இரவில் 8 மணிக்கு சாப்பிட்றாங்கன்னா 10லேருந்து 12 மணிக்குள்ளே ஒரு தடவை சேர்க்கை வச்சுக்கிறது. இது மாதம் ரெண்டு, 15 நாளைக்கு ஒரு தடவை சேர்றது. வருஷம் ரெண்டு அப்படின்றது 6 மாதத்துக்கு ஒரு தடவை, தை மாதத்தில் ஒரு தடவையும் ஆடி மாதத்தில் ஒரு தடவையும் பேதி மாத்திரை சாப்பிட்டு வயிற்றை க்ளீன் பண்ணிக்கிறது. இந்த 4 2 மனுஷன் கரெக்டாக செஞ்சானா எந்த நோய்க்கும் உடம்புல வேலையே கிடையாது, எந்த நோயும் வராது. நோயை வந்து டாட்டா சொல்லிடலாம்.
ம் ஆமாம்,
ரெயின் ரெயின் கோவேன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வியாதியெல்லாம் போவே அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம.
Super sir, super.
சரிங்களா?
ஏன் நேயர்களே, அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த L4 L5க்கு மட்டும்தான் ஐயா கிட்ட கேள்வி கேட்டேன். அவர் ஒட்டுமொத்த நோய்க்குமே உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லிட்டாரு. ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. நீங்கள் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே அப்புறம் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஐயா கொடுக்குற சிகிச்சைகளையும் அந்த வழிமுறைகளையும் பெற்று நோய் நொடியில்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நிறைய பேருக்கு இந்த L4 L5 disc complaint யாரை பார்த்தாலும் நிறைய பேருக்கு இருக்குது. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களோட குடும்பத்துக்கு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரே ஒரு வேளை மருந்து அற்புதமாக குணமாகுதுன்றாரு. ஒரு சில மருந்துகளும் பார்த்தா துணை மருந்துகளாக ஒரு சில வாரங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றாரு. ஆப்ரேஷன் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னா ஐயாவை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.